என்னடா வினோத் எங்கடா இருக்கேன்னா, ஹோட்டல் ஹில்ஸில் சாப்பிட விட்டு வரேன் கஸ்டமர். நான் நீ போகலடானா இல்லைங்க, நம்ம கூப்பிடாத இடத்துக்கு போக மாட்டோம், எனக்கு காசு கொடுத்துட்டாங்க, நீ சாப்பிட்ருப்பான்னு. அதனால் நம்ம போய் பொறுமையாக சாப்பிட்லாம். சாயங்காலம் 4 மணிக்கு தானே சாப்பிட்டேன், 5 மணிக்கு தான் சாப்பிட்டேன். சாரி, 4 மணிக்கு சாப்பிட்டது, 4, 4:30 மணிக்கு சாப்பிட்டது. 90s கிட்ஸுக்கு பிடிச்சதெல்லாம் சொல்லட்டுங்களா? மெயினாக tea, chicken, rice, biryani, அப்புறம் மட்டனு, தந்தூரி ரொட்டி, அப்புறம் வந்து chicken rice, egg rice, noodles, fried rice, kulfi ice, மகாராணி ஐஸ்கிரீமு. ஓகேங்களா? நான் எனக்கு பிடிச்சது சொல்கிறத விட நிறைய பேருக்கு பிடிச்சது சொல்கிறேன். மூவி, தேட்ரு, அப்புறம் டூ வீலரில் ரைடு பண்ணுறது, ட்ராவலிங் பண்ணுறது, டிரைவிங் பண்ணுறது, ஓகேங்களா? அப்பா அம்மாவை பார்த்துக்கிறது, ஓகேங்களா? நிறைய நல்ல நல்ல குட் ஹேபிட்ஸ்லாம் இருக்குது. பேட் ஹேபிட்ஸ்னால் எப்படி சொல்கிறது, ஒரு சில பேர் ஓகேங்களா, சிகரெட்டு, தண்ணி அதிலே அடிக்ட் ஆகிட்டாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரையிலும் அதில் அடிக்ட் ஆகலை. நான் அதிகமாக எப்படி சொல்கிறதுனா, டிஃபனு, சாப்பாடு, சிக்கன் பிரியாணி, எப்போவுமே இந்த இட்லி, தோசை, பரோட்டா, சப்பாத்தி, அதுக்கப்புறம் chicken rice, egg rice, noodles, fried rice, அதுக்கப்புறம் டீ, காஃபி, கேக்கு, அப்புறம் குல்ஃபி, ஐஸ்கிரீம், இதுதான் நம்ம சாப்பிடுவோம். நான் சாப்பிடுவேன். இதை எப்படியாவது விடணும்னு நானும் ட்ரை பண்ணிருக்கேன். ஆனால் இந்த மாதம் முடிகிற எண்டில் 31 டிசம்பர் 31 எல்லாத்துக்கும் குட் பை சொல்லிட்டு புது மனுஷனாக இந்த ஹாப்பி நியூ இயர்லேருந்து புது மனுஷனாக உருவம் எடுக்க போகிறேன். இதுக்கப்புறம் tea, coffee no, sweet item no, chicken, எப்படி சொல்கிறது, சிக்கன் பிரியாணி, எண்ணெய் ஐட்டம், எண்ணெய் பொருள், அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையுமே தவிர்த்துட்டு உடம்பை குறைச்சி 8 பேக்கோ 6 பேக்கோ, ஓகேங்களா? இப்போ 75 கிலோ இருக்கேன். குறைச்சி உடம்ப வேறு லெவலில் பாடி பில்டிங் பண்ணுவோம், ஓகேங்களா? அதுக்கு ஒரு டார்கெட் வச்சுருக்கேன். முடியாதது எதுவுமே இல்லைங்க, முடியணும்னு நினச்சா முடிச்சிடலாம். எப்படி சொல்கிறதுனா, பிஸ்கெட்டு எல்லாத்தையுமே, கூல்ட்ரிங்க்ஸு எல்லாத்தையுமே தவிர்த்தணும், ஓகேங்களா? எப்போ பாரு அந்த இட்லி, தோசை, வடை, பூரி, பொங்கல் இதே தான் சாப்பிட்டுங்கிறேன். இதுக்கப்புறம் வெஜிடேபிள், நிறைய vegetable, fruits juice, fresh juice, fresh பொருட்கள், அப்புறம் ஃப்ரூட் ஜூஸ்லாம் சாப்பிட்ணுன்னு ஆசைங்க. அதெல்லாம் சாப்பிடவே டைம் கிடைக்க மாட்டேங்குது. அதெல்லாம் கட் பண்ணி சாப்பிட்ணுன்றது நினச்சாலே பயமாக இருக்குது. எங்கே சுகர் பார்த்தாலும் சாப்பிட்ணும், சுகர் தான் சாப்பிட்ணும், சுகர் தான் சாப்பிட்ணும், ரைஸ் சாப்பிட்ணும், அப்புறம் கேக் சாப்பிட்ணும், பன்னு சாப்பிட்ணும், லட்டு சாப்பிட்ணும், ஜாங்கிரி சாப்பிட்ணும், இவ்வளோத்தையும் சாப்பிட்ணும். சாப்பிட்ணுன்னா எப்படி தான் சாப்பிட்டு எப்போ தான் சுகர் கண்ட்ரோலில் வரும்னு தெரில. தொப்பை தான் போடுதே தவிர, பரோட்டா பார்த்தா பரோட்டா சாப்பிட சாப்பிட இன்ட்ரெஸ்ட் ஆகுது. அதுவும் ஒருத்தன் பழைய பரோட்டா போடுறான், ஒருத்தன் புது பரோட்டா போடுறான். இந்த ஹோட்டலில் ஏன் தான் பழைய பரோட்டா ஸ்டாக்கு கம்மியாக வச்சுன்னு போட்டால் கூட பரவாயில்ல, ஸ்டாக் அதிகமாக, அதாவது இன்றைக்கி ஒரு 50 பரோட்டா போடணும்னா அந்த 50 பரோட்டா காலியாக வர போது பரோட்டா போடாமல் இருக்கணும், இல்லை வரவங்களுக்கு சூடாக போட்டு தரணும். அந்த அவங்க 200 பரோட்டா போட்ட பிறகு 50 பரோட்டா காலி ஆகிட்டா 150 பரோட்டா மீந்துச்சுன்னா மறுநாள் அந்த ஸ்டாக்கே கொடுக்கும்போது அப்போ பழைய பரோட்டா துண்ணா இன்னும் நல்லா இதுவாக இருக்கும், கேஸ் ட்ரபிள் எல்லா ப்ராப்ளமும் வரும், ஓகேங்களா? இந்த பாருங்கள், 90s கிட்ஸுக்கு தேவையானது பொருள் எவ்வளோ பொருள் வாங்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? என்னடா வினோத்தே ஒரு சவமையும் வாங்கி வச்சுக்கிறேன்னா, எனக்கு ஹார்லிக்ஸ் ரொம்ப பிடிக்கும். ஹார்லிக்ஸு, பூஸ்ட்டு, காம்ப்ளான்லாம் பிடிக்காது. ஆனால் எத்தனை பாக்கெட்டு? 2, 4, 6, 7, 7 பாக்கெட் வாங்கி வச்சுக்கிறேன். தனியாக ஒரு பாக்கெட்டு, பத்தாததுக்கு அந்த பிஸ்கெட்டு வேறு, பால்கோவா, என்னென்ன கிடைக்குதோ எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்க வேண்டியது தான். ஓகேங்களா? இந்த பாருங்கள், ஒரு பாக்கெட் காலி பண்ணிட்டேன், இன்னும் ஒரு பாக்கெட் இருக்குது. இப்போ எல்லாத்தையும் பிச்சு அப்படியே சாப்பிட்றது வேறு லெவலு. இது 5 ரூபா பாக்கெட்டு. உண்மையாக எனக்கு அவ்வளோ பிடிக்குங்க இதெல்லாம். 2 ரூபா பாக்கெட் வந்துச்சு, அப்புறம் 5 ரூபா பாக்கெட் பெருசாக இருந்துச்சு, அப்புறம் சின்னதாச்சு. எல்லாமே பார்லேஜி பிஸ்கெட்டு, மில்க் பிஸ்கெட்டு, குட்டி பிஸ்கெட்டு எல்லாத்துலேயுமே இருக்குது கெமிக்கல். கெமிக்கல் இல்லாத பொருளே இல்லை. ஏகப்பட்ட கெமிக்கல் இருந்தாலும் என்ன பண்ணுறது, இதெல்லாம் கண்ட்ரோலாக வச்சுக்கணும். அது பாருங்கள், ஏகப்பட்ட முடி கொட்டுறது, கேஸ் ட்ரபிள், வயிற்று வலி, கண் ஆப்ரேஷனு, ஐயோ ஐயோ தலையே சுற்றுதுங்க. ஏகப்பட்ட வேலை. ஒரு மனுஷன் எவ்வளோ தான் சமாளிக்கிறது? கடவுளே நீ இருக்கியா இல்லையான்ற மாதிரி அளவுக்கு கேள்வி கேட்குறதா இருக்குது. ஒரு மனுஷன் அப்பா சாமி முடியலடாப்பா சாமி, கடவுள் மேல் லோகத்தில் இருந்தோட நீ கீழ் லோகத்துலேருந்து கஷ்டப்படுறா, என்கிட்ட வராதரான்னு அமுச்சு வச்சுட்டாரான்னு தெரில. இவ்வளோத்தையும் கஷ்டப்படுறதுங்க. எதை தொட்டாலும் என்ன பொருள் ஆகுது. சாப்பிடாம விரதம் இருந்தாலும் தொப்பை போடுது, சாப்பிடாம உண்ணாவிரதம் இருந்தாலும் தொப்பை போடுது. ஓகேங்களா? என்ன தான் பண்ணுறதுன்னே தெரிலங்க. வாக்கிங்கே நடக்க முடியல. வாக்கிங் நடக்கலான்னா நடக்கணும் எப்படியாவது. இந்த இன்ஸ்டா வீடியோலாம் பார்க்கும்போது எப்படியாவது பாடி பில்டிங் பண்ணி நம்ம உடம்பு கண்ட்ரோலில் வரக்க வச்சிடலாம் அப்படின்னு பார்க்குறேன். ஒர்க் அவுட் பண்ணுறது கூட மனசளவு தைரியம் இருக்குது, ஆனால் உடம்பளவு தைரியம் இல்லை. 1ஆம் தேதி நியூ இயர்லேருந்து கரெக்டாக கண்ட்ரோல் எல்லாத்தையுமே கட் பண்ணணும். சுகரு, ஆயிலு எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டு வேறு லெவல் புதிய மனிதனாக பிறந்து வர போகிறேன். அதே மாதிரி ஒரு அடுத்த லெவலுக்கு இதுக்கப்புறம் நோ இஎம்ஐ அப்படின்னு ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி, ஓகேங்களா, அப்பா அம்மா ஃபேமிலியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு 4 பேர் ஹெல்ப் பண்ணிட்டு இப்படியே வாழ்க்கையை வாழணும். ஓகேங்களா? நம்ம 90s கிட்ஸாக பிறந்தவங்க எல்லாருமே ஃபேமிலியை நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக அப்பா அம்மாவை பார்த்துப்போம். நம்ம அப்பா அம்மாவுக்கு ஒன்றுனா நம்ம தான் துடிப்போம். ஆனால் 2K கிட்ஸுக்கு அந்த மைண்ட் தட்டே இல்லை. ஓகேங்களா? நிறைய பேர் வந்து இங்கே எப்படி சொல்கிறதுனா 10 வருஷமாக, 5 வருஷமாக, 6 வருஷமாக, 4 வருஷமாக குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. ஆனால் குழந்தை இருக்கிறவங்க ரீல்ஸ் பார்த்துக்கின்னு, ஓகேங்களா, ரீல்ஸை மேலே தள்ளிக்கின்னு, ஃபோனை பார்த்துக்கின்னு, அந்த குழந்தைய பார்த்துக்காம அவங்கள போட்டு அடி அடின்னு அடிக்கின்னு அடிக்கிறது. ஓகேங்களா? டைமுக்கு சாப்பாடு கொடுக்க முடியல, பால் கொடுக்க முடியல. இவங்களுக்கெல்லாம் எதுக்குங்க குழந்தை கொடுக்குறாரு அந்த கடவுள் தெரிலங்க. குழந்தை இல்லாமல் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க தெரியுமா? அவங்களுக்குலாம் குழந்தை கொடுக்கலன்னு கஷ்டப்படுறாங்க. ஒருத்தவங்க அபார்ட் பண்ணுறதுக்கு போகிறாங்க, ஒருத்தவங்க குழந்தை இல்லைன்னு கோயில் கோயிலாக தெரியுறாங்க, இன்னொருத்தவங்க ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக தெரியுறாங்க, இன்னொருத்தவங்க ரீல்ஸ் பார்த்துட்டு குழந்தைய போட்டு அடிக்கிறாங்க. என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரிலங்க. இந்த உலகம் எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது என்று.